Welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் நம்பர் டுடே 15/6/2024. 15/6/2024 அன்று வரக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி நம்பர்ஸ் வந்து 469 270 இந்த நம்பர்ஸ் தான் வரும். இந்த 6 நம்பர்லேருந்து தான் உங்களுக்கு ஒரு 3 நம்பர் கண்டிப்பாக வந்தே தீரும். டாப் ஏபிசி நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா A board, B board, C board. A போர்டில் 249, சி போர்டில் 608, 507, சி போர்டில் 507. டாப் ஏபிசி நம்பர்ஸ் வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் வந்த நம்பர்ஸ் இதுதான். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த நம்பர் எடுங்க, கண்டிப்பாக எடுங்க. டாப் ஏசி நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா ஏசி, அதாவது ஏ போர்டு சி போர்டு சேர்ந்தது ஏசி நம்பர்ஸ். அதில் வந்து ஒரு 10 நம்பர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை எடுக்கலாம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. நியூமராலஜி அடிப்படையில் இந்த கெஸ்ஸிங் நம்பர் கண்டுபிடிச்சி தரோம். டாப் ஏசி நம்பர்ஸ், அதே போல் top BC number, top AB number, top C number அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்மெண்ட்டில் எல்லா இதுவும் இருக்குது. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நாளைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. டாப் ஏபி நம்பர், ஏபி நம்பரில் நம்ம வந்து 81 00 98 96 95 இந்த மாதிரியான நம்பரில் வந்து நாளைக்கு நம்ம எடுக்கலான்னு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது. அந்த வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் இந்த நம்பர்ஸில் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். வணக்கம் நண்பர்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். டாப் ஏபி நம்பர்ஸ், ஏபி நம்பர்ஸ்னால் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த அம்மையாருடைய பெயர் எழுத்து நிர்மலா. ஸோ அந்த எண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நியூமராலஜி நம்பர் மூலமாக கண்டிப்பாக வெற்றிகள் வந்து அடிக்கடி இருக்கும். வாரத்தில் 3 நாட்கள் கண்டிப்பாக வெற்றி இருக்கும். Single board, double board pass ஆகும். அதே போல் ட்ரிபிள் போர்டும் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் செவ்வாய் வெள்ளி கிழமையில் இந்த லாட்ரி சீட்டை வாங்கி உங்களுடைய பீரோவில் வையுங்கள். பீரோவை தான் தேக்கு மரம், தேக்கு. அதனால் தேங்கக்கூடிய இடம் வந்து பீரோ இருக்கணும். அந்த பீரோவில் உங்களுடைய லாட்ரி சீட்டை வைங்க. வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக்கோங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு சந்தி.